மரணம் எதனால் வருகிறது? நீதிமொழியின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 12வது வசனத்துக்கு வாங்க.
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதின் முடிவோ மரண வழிகள்.
முதல் மரணம் ஒரு மனுஷனை சந்திக்கிறதற்கான முதல் வழி அவனுக்கு செம்மையா தோணுகிறது, அவ்வளவுதான். தேவ சமூகத்துல போய் கேட்க மாட்டான், ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு கேட்க மாட்டான். அதான் சொன்னேன்ல, 1000 ரூபா வந்தா 1000 ரூபாய் எப்படி தீர்த்து கட்டலாம் இதுதான் யோசிப்பான். தேவன் கொடுத்திருந்ததென்றால் தேவ சமூகத்துல போய் கேட்கணும். முதல்ல அந்த பணத்தை வச்சு ஜெபம் பண்ணணும். நமக்கு தெரியாது. ஜெபம் பண்ணி இதை நான் என்ன செய்யணும் ஆண்டவரே எனக்கு சொல்லும் அப்படின்னு யாவுக்குரியதை யாவுக்கும் எனக்குரியதை நான் எடுத்துக்கிட்ட பிறகு தேவ சமூகத்தில் அதை வச்சுக்கணும். வச்சு தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கணும். அந்த பழக்கம் நம்மகிட்ட கிடையாது. அதனால தான் பணம் போற திசை நமக்கு தெரியாது. சரியா? ஏன்னா மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம். ஒன்னாவது மரணம் உனக்கு செம்மையாய் தோன்றுகிறது. இரண்டாவது மரணம் ரோமருடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 6வது வசனம்.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
அடுத்த மரணம் என்ன தெரியுமா? மாம்ச சிந்தை. நீ மனுஷன் அல்லவா, மண் அல்லவா, மண்ணான சிந்தனைக்குள் கடந்து போய் இது சரி இது தப்புன்னு முடிவு பண்ற மாதிரியா, அங்கதான் உனக்கு மரணம். ஏன்னா ஆதாமுக்கு எதனால் மரணம் வந்தது? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்து அவன் நன்மை தீமை அறிந்தபடியினால். நீ இன்னும் நன்மை தீமை நீ யோசிக்காத, உன்னை ஆண்டு கொள்ளுகிறவர் சொல்லணும். அவருடைய சித்தம் இல்லாமல் நீயே எல்லாத்தையும் முடிவு பண்ற, அதனால தான் உனக்கு மரணம் வருது. மூணாவது காரியம் 1-2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 10வது வசனம்.
தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுவதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குறது.
ஆமென்.
லௌகிக துக்கமோ
லௌகீக உலக துக்கமோ
மரணத்தை உண்டாக்குகிறது.
பாத்தீங்களே, நல்லா பாத்துக்க, இதெல்லாம் மரணம் சேர்ந்துதான் உனக்கு மரணம் வர்றதுக்கு காரணம். லௌகீக அதாவது உலக துக்கம், உலக ஆசை, உலக எண்ணங்கள் உன்னை மரணத்துக்குள்ளாக கொண்டு போகிறது. நாலாவது சங்கீதம் 116ல 15 வாசிங்க.
யாவுடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது.
இப்போ எதுக்கு யாவுடைய பரிசுத்தவான்களுக்கு மரணம் வந்துச்சு? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அவர் மரணத்தை வெறுக்கிறவர். அப்ப இவங்க ஏதோ பொல்லாங்குக்குள் கடந்து போயிருக்கிறாங்க. சரியா? இப்போ 1 தீமோத்தேயு 5:6 வாசிங்க.
சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோடே செத்தவன்.
சுகபோகமாய் வாழ்கிறவன் ஆமா, நான் நினைக்கிறபடிலாம் வாழணும். ஐயா எங்க போகணும் அங்க போயிடணும், என்ன சாப்பிடணும் அதை சாப்பிட்டுக்கணும், எங்க சுற்றுப்பயணம் போகணும் அங்க சுற்றுப்பயணம் போயிடணும். சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோட செத்தவன். அடுத்த மரணம்.
அடுத்து 1 யோவான் 3வது அதிகாரம் 14வது வசனம்.
நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறுறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குள் பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம்.
ஆமென்.
சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன்
சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன்
மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான்.
ஐயா, மரணம்னா என்னன்னு இது வரைக்கும் தெரியல. சகோதரனா யாரு? தொப்புள் கொடி உறவான்னு கேட்டா இல்ல, தொப்புள் கொடியை அறுத்து எறிஞ்சிட்டு வரணும்னு சொன்னார். நம்ம எல்லாம் தொப்புள் கொடி உறவை இன்னும் வச்சிருக்கிறோம். அங்கதான் நீ மரணத்துக்குள்ள நிக்கிற. யாஷுவா மீஷாவுடைய ரத்தத்தினாலும் யாஷுவா மீஷாவுடைய நாமத்தினாலும் பல அவயங்கள் ஒன்றாக இணைந்து ஒரு சரீரமாய் ஒரு சபையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதுதான் அவருடைய சகோதரத்துவம். இந்த சகோதரத்துவத்துக்குள் உனக்கு சிநேகம் இல்லை என்று சொன்னால், அன்பு இல்லை என்று சொன்னால் உன்னை மரணம் உன்னை சந்திக்குமா? அல்லேலூயா. ரோமருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிற போது,
இப்படி இருக்க ஒரே மனுஷனாலே பாவம், பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்குள்ளும் வந்தது போலும் இதுவும் ஆயிற்று.
ஆமென், ஆமென். பாத்தீங்களா? சரி, இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச வசனத்துக்குள்ள வந்துருவோம். ரோமருடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 23வது வசனம்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாவத்தின் சம்பளம் மரணம்.
பாத்தீங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். அதனால பாவத்தின் சம்பளம், இந்த பாவம் எல்லாம் என்னன்னு வாசித்தீங்களா? இதுதான் இம்பார்ட்டன்ட். இப்ப வேதம் சொல்லுது, இந்த பாவத்தின் மிகுதியினால தான் உனக்கு மரணம் வருது. அதனால்தான் பிரசங்கியுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 7வது வசனம், தயவு செய்து 12வது அதிகாரம் முழுசையும் வீட்டுல போய் வாசித்து வாசித்து தியானிச்சு பாரு, உனக்கு புரியும். இப்ப 7வது வசனத்தை வாசிங்க.
இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும்
இவ்விதமான மண்ணானது ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில் திரும்புவதற்கு முன்னே,
மறுபடியும் போகாததற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்திலே நினை.
ஆமென். இப்ப நீ எப்பவுமே வாலிபன் தான். இந்த வாலிப பிராயத்துல அவரை நினைக்கிறத மறந்துடாத. அப்ப சுகபோகமாய் வாழ்ற நேரம் அவரை நினை, மாம்ச சிந்தையில இருக்கிற நேரம் அவரை நினை, உலக துக்கம் உன்னை கடந்து வருகிற போது அவரை நினை, உனக்கு செம்மையாய் தோன்றுகிற போது அப்ப அவரை நினை, சுகபோகமாய் வாழ்கிற போது அவரை நினை, பொல்லாங்காய் செய்கிற காரியங்களின் மத்தியில் அவரை நினைச்சுக்கோ, சகோதரனுக்கு அடுத்த துரோகம் செய்கிற போது அவரை நினைச்சுக்கோ. இப்ப நீ மரணத்திலிருந்து வின் பண்ணலாம். Praise yeshua. ஏன் அப்படின்னா பரலோகத்தின் தேவன் சொல்றாரு, 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் 46 47 சொல்லும் போது சொல்றாரு, ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டு. இதுல ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது, ஜென்ம சரீரம் முந்தினது. எப்ப? ஏதேன் அத மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி அவன் சுவாசத்திலே தான் என்ன செய்கிறார்? உள்ளான மனுஷனை ஊதினார். ஆனபடினால் உள்ளான மனுஷன் அவருக்குள் இருந்தபடினால் அது முதன்மையாக்கப்படவில்லை. ஆனால் சிருஷ்டித்த போது அது முதன்மையாக சிருஷ்டிக்கப்பட்டது. உருவாக்கப்பட்ட அந்த சரீரத்தை அவர் தனக்குள்ளே வைத்திருந்தபடியினால் அது வெளியில் தெரியாததினால் அது பிந்தின சரீரமாக மாறினது. முந்தின சரீரம் மண்ணான சரீரம். அல்லேலூயா. இப்ப சங்கீதத்துடைய புஸ்தகம் 104:29.
நீர் உமது முகத்தை மறைக்க திகைக்கும். நீர் அவைகளின் சுவாசத்தை வாங்கிக் கொள்ள
ரைட். நீ அவனுடைய சுவாசத்தை வாங்கிக் கொள்ள அவைகள் மாண்டு.
அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும்.
Praise yeshua. கொடுத்ததை என்னைக்கு அவர் திரும்பி வாங்குகிறாரோ? எதை கொடுத்தாரு? மண்ணை கொடுக்கல. மண்ணுக்குள்ள என்ன கொடுத்தார்? ஆவியான உள்ளான மனுஷனை கொடுத்தார். அவரே உள்ள வந்துட்டார். அவருடைய சாயல் உள்ள வந்துச்சு, அவருடைய ரூபம் உள்ள வந்துச்சு. அவருடைய ரூபம் உள்ள வந்தபடியினால் அவர் அதை, நீ எப்ப பாவம் செய்யறியோ பாவத்தின் தண்டனையாய் அதை திரும்ப எடுக்கிற போது நீ எங்க போவ? மண்ணுக்கு திரும்புவ. அல்லேலூயா. இப்ப சங்கீதம் 146:4 வாசிங்க.
அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான்.
திரும்புவான்.
அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போம்.
ஆமென், அல்லேலூயா. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? எங்க அம்மா செத்து போனா, எங்க அப்பா செத்து போனா இன்னும் இருக்கா, எனக்கு வந்து அப்பப்ப காப்பாத்துவா. நான் பைக்கில் போயிட்டு இருந்தேன், ஆக்சிடென்ட் நடக்க வேண்டிய இடத்துல எங்க அம்மா தான் வந்து என்னை காப்பாத்துனா. செத்து போன அவளுக்கு அவ பேரே மறந்து போச்சு. அப்புறம் ஒன்னை வச்சுட்டு இருக்க முடியுமா? அவன் யோசிச்சது, அதாவது அநேகர் சொல்லுவாங்க, நான் செத்தேன்னா வந்து உன்னை கழுத்தை பிடிப்பேன் பாரு. இந்த யோசனையெல்லாம் அவளுக்கு மறந்து போகும். அப்படிதான் பைபிள் சொல்லு. நான் பைபிளை நம்புறவன். அப்புறம் எப்படி அவ போட்டோ வச்சுட்டு எங்க அம்மா இன்னும் வருவா, எங்க அப்பா இன்னும் வருவாரு, இவர் தான் எங்க அப்பா. செத்து போன பிறகு எப்படியா அவன் உனக்கு அப்பா? Praise yeshua. செத்தா எடுத்து பூத்து அதோட போச்சு, அவங்க வாழ்க்கையே முடிஞ்சிச்சு. நீ நினைக்க நினைக்க பிசாசு வரும். Praise yeshua. நல்லா புரிஞ்சுக்கங்க. யோபனுடைய புஸ்தகம் 33:4 என்னமோ சொல்றார் பாருங்க.
தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது.
நல்லா கேட்டுடுங்க. அவர் என்னை உண்டாக்கினார் மண்ணில். உண்டாக்கப்பட்ட போது எனக்கு ஜீவனை சுவாசத்தை கொடுத்தது. அவருடைய ஆவி எனக்குள்ள வந்துச்சு, எனக்கு சுவாசத்தை கொடுத்தது. இப்ப இந்த சுவாசத்தை எடுத்துருவார். அல்லேலூயா. இப்ப சுவாசத்தை புடுங்கிட்டா நீ செத்து போன. அப்ப உன் சுவாசம் போகாத வரைக்கும் நீ உயிரோடு இருக்கிற. இப்ப நீ உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் நீ அவரை நினைக்கிறதுனால. நீ அவரை விட்டு கடந்து போன அப்படின்னா பாவம் உன்னை மேற்கொள்ளும் போது, பாவத்தினுடைய கிரியைகள் உன்னிடத்தில் கடந்து வருகிற போது நீ மரணத்தினுடைய ஊடாய் கடந்து போவாய். அல்லேலூயா. வாசிங்க ரோமருடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 13வது வசனத்தை.
நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாய்
அப்ப நீங்க தப்பித்துக் கொள்ளணும்னா ஒரு வழி இருக்குதுங்க. மரணத்திலிருந்து தப்பிக்கணும்னா ஒரு வழி இருக்குது. அந்த வழிக்குள்ள கடந்து போவோம். நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் அவயங்களாக பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் மரித்தோரிலிருந்து பிழைக்கிறவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படிதானேம்மா? ஆமென், அல்லேலூயா. உங்கள் அவயங்களை, உங்கள் சரீரங்களை பிசாசுக்கு சொந்தமாக்காத, மாம்ச இச்சையில விழாத, உனக்கு செம்மையாய் தோணுகிறதெல்லாம் செய்யாத, பொல்லாங்கு நினைக்காத, யாருக்கும் துரோகம் நினைக்காத. நம்ம நினைக்காம இருப்போமா? Praise yeshua. எபேசியருடைய புஸ்தகத்துல 2வது அதிகாரம் 1ல இருந்து 5 வரைக்கும் நம்ம வாசித்தோம்னா, ஆமென்.
பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபு ஆகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
ஆமென். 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 ஆமென்.
அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாமிசமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம்.
ஆமென். ஆமென்.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை
ஆமென். அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை
மேசியாவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
மேசியாவோடு கூட உயிர்ப்பித்தார்.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். ரட்சிப்பு இருக்கிறது என்று சொன்னால் நீ மரணத்தை ஜெயமாக விழுங்குவாய். மரணம் உன்னை ஆண்டு கொள்ள முடியாது. நீ தான் ஜெயிப்ப. பாக்குறியா? அப்பதான் எடுத்துக்கொள்ளப்படுதலில் கடந்து போக முடியும். இல்லைன்னா நீ எடுத்துக்கொள்ளப்படுதலில் கடந்து போக முடியாது. அல்லேலூயா. ஏன்னா ரோமருடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசித்துருங்க.
அன்றியும் யாஷுவாவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் மேசியாவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார்.
ஆவி எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. நான் ஒரே சம்பவத்தை சொல்லி முடிச்சிருவேன். இப்ப உன்னை உயிர்ப்பிக்கிறதுக்கு தயார் அவர். மரணத்திலிருந்து நீ விடுதலை பெறதுக்கு தயார். அப்ப நீ என்ன செய்யணும்? மரணத்திலிருந்து ஜெயிக்கணும்னா ஆதாம் விட்ட கிரியை நீ பிடிக்கணும். வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம். அல்லேலூயா. என்ன? வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 7வது வசனமும்
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை.
ஜெயம் கொள்கிறவன் எவனோ
நல்லா கேளுங்க. இப்ப இந்த மரணங்களில் இருந்து, பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலிருந்து ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ
அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற
எங்க சுடர்வெளி பட்டயத்தினாலும் தேவதூதரினாலும் காவல் காக்கப்பட்டு ஆதாமை வெளியில் தள்ளின அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை என்ன செய்ய போறார்?
ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
உனக்கு புசிக்க தரப்போறார். அல்லேலூயா. இப்ப வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசித்து முடிச்சிருங்க.
நகரத்து வீதியின் மத்தியிலும்
நல்லா கேளுங்க, இங்கதான் ஒரு ரகசியத்தை சொல்றார். நகரத்தின் வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும்
நதியின் இருக்கரையிலும் 12 விதமான கனி தரும் விருட்சங்களும் இருந்தது.
எப்படி 12 விதமான விருட்சங்கள், எனக்கு இது பேச நேரம் இல்லை. 12 விதமான விருட்சங்களின் கனி இருந்தது.
அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும்.
இப்ப இது எப்படி செய்து? மாசந்தோறும். ஒருவேளை உனக்கு 30 நாளா 31 நாளா கவலையே படாத, மாசந்தோறும் தன் பலனை அது கொடுக்கும்.
அந்த விருட்சத்தின் இலைகள்
அந்த விருட்சத்தினுடைய இலைகள்
ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவானவைகள்.
உன்னை ஆரோக்கியம் அடைய ஏதுவானவைகள். எப்படி இருக்குது பாத்தியா? இப்ப ஜீவ விருட்சத்தையே வேண்டாம், அதனை இலையை சாப்பிட்டாலே போதும். அப்ப ஜீவ விருட்சத்தை சாப்பிட்டா ஆதாம் இழந்த அந்த மரணத்தை நீ மேற்கொள்வாய். அவன் மேற்கொள்ள முடியல, நீ மேற்கொள்வாய். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோமா? மரணத்தை ஜெயிக்கும் வல்லமை உனக்குள் கடந்து வர யாசுவோடைய சத்தத்துக்கு கீழ்ப்படி. மரணங்களை ஜெயிக்கலாம், பாதாளங்களை ஜெயிக்கலாம், அக்கிரம கிரியைகளை ஜெயித்தால் நீ விடுவிக்கப்படுவாய். ரட்சிப்பு உனக்கு சமீபமாயிருக்கிறது. யாத்தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக.